அடுத்து நம்ம பார்க்க போகிறது செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்கத்துலேருந்து மயங்கொலி சொல்லகராதி, முனைவர் கோ விஜயராகவன். இது தமிழ்நாடு அரசோடது. இதுலேருந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அக்கறை, அக்கறைனா எதிர்கரை, நீர்நிலையோட மறுகரை. அளக்கரக்கரை காண்பார்னு சுந்தரகாண்டத்துக்கு கந்தரன் இதில் இருக்குது. அக்கறை ஈடு, அந்த அக்கறை வந்து ஈடுபாடு, கருத்து, கவனம், பற்று, ஊக்கம், தேவை, கவலை. அகனம் 3 சுழி நா வந்துச்சுன்னா கனியாதது இலகுன்னு அர்த்தம். அகனம் 2 சுழி நா வந்துச்சுன்னா கனமில்லாதது, பெருமையின்மை. அக்கறை, இந்த ரைக்கு வந்து எதிர்கரை, நீர்நிலை மறுகரை, அளக்கரக்கரை காண்பான்னு இருக்கு. அடுத்து அக்கறை, இந்த அக்கறைக்கு எடுத்த அர்த்தம் என்னென்னா ஈடுபாடு, கருத்து, கவனம், பற்று, ஊக்கம், தேவை, கவலை. அகனம் 3 சுழி நா வந்துச்சுன்னா கனியாதது இலகு. அகனம் 2 சுழி நா வந்துச்சுன்னா கனமில்லாதது, பெருமையின்மை. அடுத்து அகன் 3 சுழின்னு வந்துச்சுன்னா அருகு அண்மை. அகன் 3 சுழின்னு வந்துச்சுன்னா அருகு அண்மை. அகன் 2 சுழின்னு வந்தால் அகன்ற என்ற பெயரெச்சம். காதல், காதல், கணவன், உள், வினை முதலில் வரும் விகுதி சிலம்பாற்றகன்றலை சிலப்பதிகாரத்தில் இருக்குது. அகன் 2 சுழினுக்கு அகன்ற என்னும் பெயரெச்சம். காதல், கணவன், உள், வினை முதலில் வரும் விகுதி சிலம்பாற்றகன்றலை. அங்கணம், அங்கணம்னா 3 சுழினா இரண்டு தூண்களுக்கு நடுவில் உள்ள இடம். உள் அறை, கடுமரம், சாய்க்கடை, சேறு, பத்து, பரப்பு, பொறிகாரம், முற்றம், வெண்காரம், மதகு. அங்கணம் 3 சுழின்னு வந்துச்சுன்னா இரண்டு தூண்களுக்கு நடுவில் உள்ள இடம். உள் அறை, கடுமரம், சாய்க்கடை, சேறு, பத்து, பரப்பு, பொறிகாரம், முற்றம், வெண்காரம், மதகு. ஊரங்கண நீர், உறவு நீர் சேர்ந்த கால் நாலடியில் இருக்குது. அங்கனம் 2 சுழி நா வந்துச்சுன்னா கடுக்காய் மரம் அப்படி அங்கன். அங்கனம் 2 சுழி நா வந்துச்சுன்னா கடுக்காய் மரம் அப்படி அங்கன். அங்கனி சிவை மலைமகள் கற்றாழை. அங்கனி 3 சுழி நீ வந்துச்சுன்னா சிவை மலைமகள் கற்றாழை. அங்கனி 2 சுழி நீ வந்துச்சுன்னா கற்றாழை படரும் முட்செடி. அங்கனி 2 சுழி நீ வந்துச்சுன்னா கற்றாழை படரும் முட்செடி. அச்சனம் 3 சுழி நா வந்துச்சுன்னா அக்கணம் அந்த நேரம். அச்சனம் 2 சுழி நா வந்துச்சுன்னா நெய்வார் கருவி வகைகள் ஒன்று வெள்ளுள்ளி வெள்ளைப்பூண்டு நூல் புடவையாய் திரிதற்கு அச்சனம் முதலாயின சாதனம். அங்கனம் 2 சுழி நா வந்துச்சுன்னா கடுக்காய் மரம் அப்படி அங்கன்.
அங்கனம் ரெண்டு சுழி நா வந்துச்சுன்னா கடுக்காய் மரம் அப்படி அங்கன். அங்கனி மூணு சுழி நீ வந்துச்சுன்னா சிவை மலைமகள் கற்றாழை. அங்கனி ரெண்டு சுழி நீ வந்துச்சுன்னா கற்றாழை படரும் முட்செடி. அச்சனம் மூணு சுழி நா வந்துச்சுன்னா அக்கணம் அந்த நேரம். அச்சனம் ரெண்டு சுழி நா வந்துச்சுன்னா நெய்வார் கருவி வகைகள் ஒன்று. வெள்ளுள்ளி வெள்ளைப்பூண்டு நூல் புடவையாக திரிதற்கு அச்சனம் முதலாயின சாதனம். நீலகேசியில் இருக்குது. அடிமனை மூணு சுழி வந்துச்சுன்னா அடிப்படை அடிமனை தட்டு படகின் உட்பலகை வண்டியினுள் பொருந்திய பலகை எல்லா பண்ணிற்கும் இஃது அடிமனை ஆதலின். அடிமனை அடிப்படை அடிமனை தட்டு படகின் உட்பலகை வண்டியினுள் பொருந்திய பலகை எல்லா பண்ணிற்கும் இஃது அடிமனை ஆதலின். அடிமனை ரெண்டு சுழி வந்துச்சுன்னா சுற்றுச்சுவர் கட்டடத்தின் முதன்மை சுவர் அடிமனை பவளமாக. அடிமனை ரெண்டு சுழி வந்துச்சுன்னா சுற்றுச்சுவர் கட்டடத்தின் முதன்மை சுவர் அடிமனை பவளமாக சீவக சிந்தாமணியில் இருக்கு. அன் மூணு சுழி இன் வந்துச்சுன்னா மேல் வேட்டை நாயின் உருவு கயிறு தடியில் வெட்டியவரை மேற்பக்கம். அன் மூணு சுழி இன் வந்துச்சுன்னா அன் மூணு சுழி இன் வந்துச்சுன்னா மேல் வேட்டை நாயின் உருவு கயிறு தடியில் வெட்டியவரை மேற்பக்கம். அன் ரெண்டு சுழி இன் வந்துச்சுன்னா ஆண்பால் வினைமுற்று விகுதி, தன்மை ஒருமை விகுதி, ஆண்பால் பெயர் விகுதி, ஆண்பால் வினையாளன் பெயர் விகுதி. சாரியை எதிர்மறை காட்டும் வடமொழி முன்னொட்டு திரிசொல். அன்னம் மூணு சுழின்னு வந்துச்சுன்னா உண்ணாக்கு மேல்வாய் அன்னம் நுனி வருட ரலவரும் நன்னூல். அன்னம் மூணு சுழின்னு வந்துச்சுன்னா உண்ணாக்கு மேல்வாய் அன்னம் நுனி நா வருட ரலவரும் நன்னூல். அன்னம் ரெண்டு சுழி. நீர் கவரிமான் நிலம் தங்கம் ஒரு வகை அணி சோறு அன்னப்பறவை. அன்னம் ரெண்டு சுழி வரும்போது நீர் கவரிமான் நிலம் தங்கம் ஒரு வகை அணி சோறு அன்னப்பறவை. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். அண்ணன் மூணு சுழியின். தமையன் முன் பிறந்தான் முன்னவன் அண்ணன் மூத்தோன். அண்ணன் ரெண்டு சுழி வந்துச்சுன்னா அப்படிப்பட்டவன். அண்ணன் மூணு சுழி வந்தால் தமையன் முன் பிறந்தோன் முன்னவன் அண்ணன் மூத்தோன். அண்ணன் அப்படிப்பட்டவன். அண்ணன் அண்ணல் மூணு சுழி வரும்போது அண்ணன் தலைவன் பெரியோன். அண்ணல் நம்பி அண்ணலங்குமரா குமரராமென்று.
அண்ணல் மூணு சுழி வரும்போது அண்ணன் தலைவன் பெரியோன் அண்ணல் நம்பி அண்ணலங் குமரராமென்று. அண்ணல் ரெண்டு சுழி வந்துச்சுன்னா புகை. அண்ணல் ரெண்டு சுழி வந்துச்சுன்னா புகை. அன்னம் அது இல்லை, அது அண்ணல் பார்த்துட்டோம். அடுத்து ரெண்டு சுழி அண்ணல் வந்து புகை. அன்னார் அன்னார்னா பகைவர் தமையர் அன்னார் புறமவிய அன்னார் கல்நார். அன்னார் மூணு சுழி வந்துச்சுன்னா பகைவர் தமையர் அன்னார் புறமவிய. அந்த ரெண்டு சுழி வந்துச்சுன்னா கல்நார். அன்னார் ரெண்டு சுழி வந்துச்சுன்னா கல்நார். அண்மை மூணு சுழி வரும்போது அருகு அடையுந்தன்மை அணுமை பொன்மணி இல்லம் அண்மையில்தான் இருக்கிறது. அண்மையாற் செய்தன்றி. அண்மை மூணு சுழின்னு வந்துச்சுன்னா அருகு அடையுந்தன்மை அணுமை பொன்மணி இல்லம் அண்மையில் தான் இருக்கிறது. அண்மையாற் செய்தன்றி. அண்மை ரெண்டு சுழி வந்துச்சுன்னா இல்லாமை தீமை தன்மை சுட்டாலும் உரித்தன மொழிப அண்மை கிளவி வேறிடத்தான. அண்மை அல்லாமை தீமை தன்மை சுட்டாலும் உரித்தன மொழிப அண்மை கிளவி வேறிடத்தான. அண்மை கடியுந் தவவழியால். அண்மை கடியுந் தவவழியால். அனங்கம் மூணு சுழி வந்துச்சுன்னா இலக்கணம். அனங்கம் மூணு சுழி வந்துச்சுன்னா இலக்கணம். அனங்கம் ரெண்டு சுழி வந்துச்சுன்னா அறிவு இருவாட்சி உடலின்மை மல்லிகை. அனங்கம் மூணு சுழி வந்துச்சுன்னா இலக்கணம். ரெண்டு சுழி வந்துச்சுன்னா அறிவு இருவாட்சி உடலின்மை மல்லிகை. அறிவு இருவாட்சி உடலின்மை மல்லிகை. அணங்கு அணங்கு தீண்டி. அணங்கு மூணு சுழி வந்துச்சுன்னா தீண்டி வருத்தும் தெய்வப்பெண். அணங்கு மூணு சுழி வரும்போது தீண்டி வருத்தும் தெய்வப்பெண். பத்திரகாளி தெய்வப்பெண் தேவர்க்காடும் கூத்து. அழகு விருப்பம் மயக்க நோய் அச்சம் வருத்தம் கொலை கொல்லிப்பாவை பெண் வடிவு. அணங்குகொல் ஆய்மயில் கொல்லோ. அணங்குசால் உயர்நிலை தழீஇ. அணங்கு மூணு சுழி தீண்டி வருந்தும் தெய்வப்பெண். அணங்கு மூணு சுழி தீண்டி வருந்தும் தெய்வப்பெண். பத்திரகாளி தெய்வப்பெண் தேவர்க்காடும் கூத்து. அழகு விருப்பம் மயக்க நோய் அச்சம் வருத்தம் கொலை கொல்லிப்பாவை பெண் வடிவு. அணங்குகொல் ஆய்மயில் கொல்லோ. அணங்குசால் உயர்நிலை தழீஇ. அணங்கு ரெண்டு சுழி வந்துச்சுன்னா மன்மதன். அணங்கு ரெண்டு சுழி வந்துச்சுன்னா மன்மதன். அணம் கீழ்வாய் புறம் மேல்வாய் பல்லணத் தொழிலின்.
அனம் கீழ்வாய்ப்புறம் மேல்வாய் பல்லன தொழிலின். அனம் ரெண்டு சுழி அன்னம். அனல் மூணு சுழி கழுத்து கீழ்வாய் மிடறு தாடி மேல்வாய்ப்புறம். அனல் மூணு சுழி வரும்போது கழுத்து கீழ்வாய் கழுத்து கீழ்வாய் மிடறு கழுத்து கீழ்வாய் மிடறு தாடி மேல்வாய்ப்புறம். கரையணர் குறும்பூழ். கரையணர் குறும்பூழ். அனல் ரெண்டு சுழி தீ வெப்பம் இடி பித்தம். அனல் தீ வெப்பம் இடி பித்தம். மயங்கொலி தீ தீ வெப்பம் இடி பித்தம். கொடுவேலி உயிர்த் துன்பங்களுள் ஒன்று. பைம்புனலோடழக மடக்கு. அனார் கழுத்து. அனார் மூணு சுழி வந்துச்சுன்னா கழுத்து. அனார்ச் சொரிய. அனார் அவர்கள் ஏத்தவர்கள். அணி அணிகலன் பக்கம் படையொழுங்கு. அணி அணியணியாக் கூடியது. கூட்டம் அணியணியாக கூடியது. உடுத்து உடையணிந்தான். பேடம் ஓர் இலக்கணப் பிறப்பு. அழகு அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அஃதின்றேல் பிணியன்றோ பீடுநடை. அணி நெற்பொறி பெரிய பெட்டி. அணி நெற்பொறி பெரிய பெட்டி. அணிகம் மூணு சுழி அணிகலம் அணிகலப் பெட்டி. ஊர்தி சிவிகை அணிகமாய்ப் பணிகள் செய்து. அணிகம் சிவிகை படை கூட்டம். அணிகம் சிவிகை படை கூட்டம். அனிச்சை. அனிச்சை மூணு சுழி நாகமல்லிகை. அனிச்சை ரெண்டு சுழி அனிச்சப்பூ ஒரு பூடு ஒரு மரம் நாகமல்லி விருப்பமின்மை. அணிஞ்சில் அழிஞ்சில் கொடிவேலி நொச்சி முள்ளி. அணிஞ்சில் அழிஞ்சில் கொடிவேலி நொச்சி முள்ளி. அணிஞ்சில் வில்வம். அணிஞ்சில் வில்வம். அணியம் அணிற்பிள்ளை படைவகுப்பு கப்பலின் முன்பக்கம் துணைக்கருவி ஆட்டின் தலை. அணியம் மூணு சுழி அணிற்பிள்ளை படைவகுப்பு கப்பலின் முன்பக்கம் துணைக்கருவி ஆட்டின் தலை. அணியம் காற்று வாதரோகம் அச்சம் பிறக்கை. அணியம் ரெண்டு சுழி காற்று வாதரோகம். அணியம் ரெண்டு சுழி காற்று வாதரோகம் அச்சம் பிறக்கை. அனிலம் அணிற்பிள்ளை. அனிலம் அணிற்பிள்ளை.
தரங்க நீரடைக்க லுற்ற சலமிலா வனிலம். அனிலம் காற்று அச்சம் பிறக்கை. அனிலம் காற்று அச்சம் பிறக்கை. அணு உயிர் நுண்ணுடல். அனிலம் காற்று அச்சம் பிறக்கை. அணு உயிர் நுண்ணுடல் நுண்மை. அணுக்குண்டு அணுவாயுதம் அணுக்கதிர். மந்திரம் பொடி தினை வரகு. அணுமயங்குமின் நுழைகதிர் எறிந்தவாளாக. அணு உயிர் நுண்ணுடல் நுண்மை. அணுக்குண்டு அணுவாயுதம் அணுக்கதிர். மந்திரம் பொடி தினை வரகு. அணுமயங்குமின் நுழைகதிர் எறிந்தவல்லாக. அணு தனி ரெண்டு சுழி வரும்போது தனிமை அண்மை பங்கு தொடர்ச்சி மற்றொரு செயல். அணு ரெண்டு சுழி வரும்போது தனிமை அண்மை பங்கு தொடர்ச்சி மற்றொரு செயல். அணுக்கம் பக்கம் நெருக்கம். அணுக்கமாக பழகினான். அணுக்கவன்றொண்டர். அணுக்கம் மூணு சுழி வந்துச்சுன்னா பக்கம் நெருக்கம். அணுக்கமாக பழகினான். அணுக்கவன்றொண்டனர். அணுக்கம் வருத்தம் முணக்கம். ரெண்டு சுழி வரும்போது அணுக்கம் வருத்தம் முணக்கம் நோய் அச்சம் சந்தனம் மனமணுக்கம் விட. அணுக்கம் வருத்தம் முணக்கம் நோய் அச்சம் சந்தனம் மனமணுக்கம் விட. அணுகம் நுண்ணியது செஞ்சந்தனம். அணுகம் நுண்ணியது செஞ்சந்தனம். அணுகம் ரெண்டு சுழி சந்தன மரவகை. அணுகம் நுண்ணியது செஞ்சந்தனம். அணுகம் சந்தன மரவகை. அணுமை மூணு சுழி வரும்போது நுட்பம் அணுத்தன்மை அணிமை. வரைந்த அணுமைக் கண்ணே. அணுமை நுட்பம் அணுத்தன்மை அணிமை. வரைந்த அணுமைக் கண்ணே. அணுமை ரெண்டு சுழி அருத்தாபத்தி. அணுமை ரெண்டு சுழி வரும்போது அருத்தாபத்தி கண்ணின் புறவருகு. அணுமை ரெண்டு சுழி வரும்போது கண்ணின் புறவருகு. அணை சேர்த்துக்கொள் அணைத்தான். இருக்கை அரியணை படுக்கை பஞ்சனை தலையணை கரை அணைக்கட்டு தறி பாலம் முட்டு உதவி தடை.
அணை ரெண்டு சுழி வரும்போது அணையின்றி உயர்ந்த வென்றி. அன்னை அந்த ஒருவகை மீன் அத்தன்மை அளவைச் சொல்லின் பின்னொட்டு. அத்தனை இத்தனை எத்தனை. அந்தணன் அணையுகலுண் நன்னீர். அந்தணர் குலம் துறவியர் வகுப்பு. அந்தணரென்போ ரறவோர் மற்றெவ்வுயிர்க்குஞ் செந்தண்மை பூண்டொழுகலான். அந்தணன் ரெண்டு சுழி வரும்போது கடுக்காய். அந்தணன் ரெண்டு சுழி வந்துச்சுன்னா கடுக்காய். அரண பாம்பு நாகமல்லி விழுங்கப்பட்ட பசுங்கதிர் மதியம். அரண பாம்பு நாகமல்லி விழுங்கப்பட்ட பசுங்கதிர் மதியம். அற முழுவதும் அறவே நீக்கிவிட்டேன். அறனா முழுவதும் அறவே நீக்கிவிட்டேன். ஒரு வினையெச்சம் தெளிவாக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. அரசம். அரசம்னா மூல நோய் சுவையில்லாதது. அரசம்னா மூல நோய் சுவையில்லாதது. அரசம் இந்த ரா வரும்போது கத்தரி. அரம் தோல் வண்டி விரைவு. அரவங்கருவி. அறம்போலும் கூர்மையர் எனும் மரம் போல்வர் மக்கட் பண்பில்லாதவர். இந்த அறம் வந்து கடமை உண்மை ஒழுக்கம் கற்பு இன்பம் நன்மை. அறச்சாலை அறத்தெய்வம் சமயம் நோன்பு நல்வினை. அறம் செய்ய விரும்பு. ஔவை மூதாட்டி. நலம்புரி நங்கை வைத்து நழலறங் காக்க வென்றாள். நலம்புரி நங்கை வைத்து நழலறங் காக்க வென்றாள். அரவன் சிவன். அரவன் சிவன். இந்த அரவன் வந்து முனிவன் சமண அறங்கூறுவோன் இறைவன் திருமால். அரவன் சிவன். அரவன் முனிவன் சமண அறங்கூறுவோன் இறைவன் திருமால். அரவணை யாளிப்படை அரவணை ஆழிப்படை ஐந்தணை. அரவு பாம்பு ஒளி நாகமரம் தொழிற்பெயர் விகுதி. அரவு பாம்பு ஒளி நாகமரம் தொழிற்பெயர். பாம்பு ஒளி நாகமரம் தொழிற்பெயர் விகுதி. தேற்று அரவு தேற்றரவு பாம்பின் நஞ்சு. அரவு ஒளிகை அரவு ஒளிகை. அறுதி அறுத்தல் நீக்கம் தொலைத்தல் தீர்கை. நீரறவரியாக் கரகத்து. அரவு ஒளிகை அறுதி அறுத்தல் நீக்கம் தொலைத்தல் தீர்கை. நீரறவரியாக் கரகத்து.
அரண் ரெண்டு சுழி இன் வரும்போது சிவன் எம்பொருட்கும் இறைவன். அரசன் மஞ்சள் அழலோன். அரண் சிவன் எம்பொருட்கும் இறைவன். அரண் அரசன் மஞ்சள் அழலோன். அரண். மனத்தூய்மை சமயம் வேள்வி முதல்வன் அறம் நன்மை எளியார்க் கீதல் மனத்துக்கண் மாசிலனாதலால் அனைத்தரண் ஆகுள நீர பிற. அராவுதல் அறத்தால் தேய்தல் உராய்தல் மாறுபடுதல். அராவுதல் வடித்தல். அரி துண்டு செய் காயை அரிந்தால். அரிப்பு தோல் அரித்தது. அறுத்தல் வெள்ளம் கரையை அரித்துச் சென்றது. தீ ஒளி ஆறு கடல் திருமால் சிங்கம் அரிமா கர்ச்சித்தது கதிர் அறுக்கும் பருவம். அரி புகு பொழுதின். அறி தெரி தெரிந்து கொள் உணர் அறிவு அறிதோறும் அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. தெரி தெரிந்து கொள் உணர் அறிவு அறிதோறும் அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. அறிதல் வருத்தல். இந்த அறிதல் உணர்தல் நினைத்தல் மதித்தல் பயிலுதல் அனுபவித்தல் உறுதி செய்தல் புதிதாய் கண்டுபிடித்தல். அறிதல் வருத்தல். அறிதல் உணர்தல் நினைத்தல் மதித்தல் பயிலுதல் அனுபவித்தல் உறுதி செய்தல் புதிதாய் கண்டுபிடித்தல். அரிப்பு தினவு அரிப்பெழுத்து சினக்குற்றம். அரித்தல் பிரித்தெடுக்கை. அரிப்பரிந் தாங்கெய்து பொருள்செய் திடல்.
அந்தண் கடுக்காய். அறனா பாம்பு நாகமல்லி விழுங்கப்பட்ட பசுங்கதிர் மதியம். அற முழுவதும் அறவே நீக்கிட்டோம். ஒரு வினையெச்சம். தெளிவாக. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அரசம். அரசம்னா மூல நோய் சுவை இல்லாதது. அரசம் மூல நோய் சுவை இல்லாதது. அரசம் கத்தரி. அறம் தோல் வண்டி விரைவு. அரவங்கருவி. அறம்போலும் கூர்மை அறம்போலும் மக்கட்பண்பில்லை. அறம் கடமை உண்மை ஒழுக்கம் கற்பு இன்பம் நன்மை. அறச்சாலை அறத்தெய்வம் சமயம் நோன்பு நல்வினை அறஞ்செய் விரும்பு. அரவன் சிவன் அரவன் முனிவன் சமண அறங்கூறுவோன் இறைவன் திருமால் அரவணை யாளிப்படை அந்தணனை. அரவு பாம்பு ஒளி நாகமரம் தொழிற்பெயர் விகுதி. தேற்று அரவு தேற்றரவு பாம்பின் நஞ்சு. அரவு ஒளிகை அறுதி அறுத்தல் நீக்கம் தொலைத்தல் தீர்கை. நீரற வறியாக் கரகத்து. அரண் ரெண்டு சுழி வரும்போது சிவன் எம்பொருட்கும் இறைவன் அரசன் மஞ்சள் அல்ல அழலோன். அரண் ரெண்டு சுழி அரண் இந்திரா வரும்போது மனத்தூய்மை சமயம் வேள்வி முதல்வன் அறம் நன்மை எளியார்க்கீதல் மனத்துக்கண் மாசிழந்தால் அனைத்தரண் ஆகுல நீரப்பின். அராவுதல் அறத்தால் தேய்த்தல் உராய்தல் மாறுபடுதல். அராவுதல் வடித்தல். அரி துண்டு செய் தீ ஒளி ஆறு கடல் திருமால் சிங்கம். அரிமாக் கர்ச்சித்தது கதிரறுக்கும் பருவம். அரிபுகு பொழுதின். அரி இந்த ரீக்கு வந்து தெரி தெரிந்து கொள் உணர் அறிவு. தெரி தெரிந்து கொள் உணர்வு அறிவு. அரிதோறும் அறியாமை கன்றற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. அறிதல் வருத்தல். அறிதல் வருத்தல். இந்த அறிதல் வந்து பயிலுதல் அனுபவித்தல். உணர்தல் நினைத்தல் மதித்தல். பயிலுதல் அனுபவித்தல். உறுதி செய்தல் புதிதாய் கண்டுபிடித்தல். உறுதி செய்தல் புதிதாய் கண்டுபிடித்தல்.
அறிதல் உணர்தல் நினைத்தல் மதித்தல் பயிலுதல் அனுபவித்தல் உறுதி செய்தல் புதிதாய் கண்டுபிடித்தல். அரிப்பு இந்த அரிப்பு வந்து தினவு அரிப்பெழுத்து சினக்குற்றம் அரித்தல் பிரித்தெடுக்கை அரிப்பரித்தாங் கொய்து பொருள் செய்திடல். அரிப்பு உணர்கை அறிவிப்பு அரிப்புறுமமுதாயவன். அரியல் அரியல்னா அறிதல் கல். அரியல் அறிதல் கல். அரியல் மூங்கில். அறிதல் கல் அரியல் மூங்கில். அரிவை பெண். 20 முதல் 25 அகவைக்குட்பட்ட பெண். அழகிய பெண். அம்மா வரிவை முயக்கு. அறிவை அறிவு இரண்டாம் வேற்றுமை உருபேற்ற சொல். அறிவு பிளஸ் ஐ அறிவை. ஓதி ஞானம். அறிவை என்னுமமுத வாறு. அரு அருமை அருமையானது. உருவற்றது கடவுள் காணப்படாத தன்மை. அட்டை புண் அரி. அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேயைக் கண்டன்ன துடைத்து. அரு துண்டி கொடியை அறு. அருகு அண்மை அருகில் வந்தான். ஓரம் கரை அருகே செல்லாதே. இடம் குறைவு காட்டிலும் புலியினம் அருகி வருகிறது. சுயோதனனுக் கருகா சனந்தர். அருகு அருகம்புல் அரிமா. அருகு அருகம்புல் அரிமா. புலி யானை வெளித்திண்ணை. அருகுன்னா அருகம்புல் அரிமா புலி யானை வெளித்திண்ணை. அறுசுவை இனிய சுவை அருமையான சுவை. அறுசுவை ஆறு வகை சுவை. கைப்பு இனிப்பு புளிப்பு உவர்ப்பு துவர்ப்பு கார்ப்பு. அறுத்தல் உண்பித்தல் உணவு அருந்தினான். வேதியர்க் கருத்திப் பின்னர். அறுத்தல் துண்டித்தல் கயிற்றை அரித்தல் முடிவு செய்தல். அருமறை அரிய நூல் மறைபொருள். அருமறை முதல்வனை யாழி மாயனை. அருமறை அரிய நூல் மறைபொருள். அருமறை முதல்வனை. அருமறை முதல்வனை.
அருமறை ஆறுமறைகள். அருமை எளிதில் கிடைக்காதது. நல்ல நண்பர் கிடைப்பது அருமை. சிறப்பு முடியாதது கடினம். அருமையுடைத்தென்ற சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். அருமை நிலையற்ற தன்மை. ஆறு ஆறாயிருக்கும் தன்மை. அரும்பு மொட்டு மல்லிகை அரும்பு. அணிகலன்கள் செருப்பரும்பு. முகத்திலே தோன்றும். அரும்புனா மொட்டு, அணிகலன்களை மாலை போல் கொட்டு. மொட்டு அணிகலன்கள் அரும்பு.